இன்ஜினியர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் பாடல். என் பதிவு எண் 432. எனது பெயர் அன்பரசி. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். அனுமன் இருக்கையில் ஏது பயம், அனுமானே தருவானே நலம் யாவும் யாவுமே. ஜெயம் அனுமானின் தினம் 100 நாமமே, அதை அறிவாரின் மனம் எங்கும் நன்மை சேருமே. அனுமானின் கோலமே நம்மை வந்து சேருமே, தினம் நாளும் வந்து சேரும். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். அருமை இருக்கையில் ஏது பயம், எதிர்வேதம் வேதரூபம் அனுமானின் கருணை நம்மை காக்குமே.
அருமை இருக்கிறதுக்கு ஏது பயமா?
ராமஜெயம் ஜெய் ராமஜெயம். அனுமன் இருக்கையில் ஏது ஜெயம், அனுமான் தருவான் நாளும் ஜெயமே. அனுமானை தொழுவோர்க்கு ராமரை தொழுவோர்க்கு நலம் யாவுமே. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். அனுமன் இருக்கையில் ஏது பயம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.